வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 14-11-2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:15 1:15 வரையும், பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை தெற்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:13 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை 8:07 வரை திரியோதசி, அதன் பிறகு சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 1:51 அதிகாலை 1:51 வரை ரேவதி நட்சத்திரமும், அதன் பிறகு அசுபதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 8:07 வரை தைத்துள கரணம், அதன் பிறகு இன்று மாலை 5:59 வரை கரசை கரணம், அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:12 வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 1:51 வரை பூர நட்சத்திரமும், அதன் பிறகு உத்திர நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்துக்காக நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் வாங்காமலும் தவிர்த்தீங்கனாவே அந்த சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதுக்காக மன வருத்தமோ சஞ்சலமோ பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? அதுக்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலைகள் செய்தீங்களோ செய்த வேலைகள் செய்த வண்ணமே அப்படியே தொடரலாம். அதில் எந்த விதமான தடையோ எந்த விதமான குழப்பமோ நேராது, சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை 5630 அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளுங்க. மன சந்தோஷத்துக்கு பஞ்சம் இருக்காது. இந்த நாளில் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் ஒன்றாம் உங்களுடைய இடத்துலேயே இருந்து அவர் மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு செய்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும். இன்றைக்கி என்னென்னா பல திறமைகளை இன்றைக்கி வெளிக்கொண்டாட போகிறீங்க. எவ்வளோ வேலையாக இருந்தாலும் செய்து முடிக்கிறதுக்கான தகுதி உங்களுக்கு இன்றைக்கி உண்டுங்க. அது மாதிரி உங்களுடைய திறமை முழுசாக வெளில காட்டி பாராட்டு பெறுவீங்க. சரிங்களா? அது உங்களால் தான் மட்டும் இன்றைக்கி முடியும். மற்றவர்கள் குறை சொல்வதை நீங்கள் இன்றைக்கி காது கொடுத்து கேட்க வேண்டாம். ஊதுறவங்க ஊதிக்கிட்டே இருக்கட்டும், நமக்கு என்னன்ட்டு உங்கள் வேலையை பாருங்கள். இன்றைய நாள் பிறர் சொல்லும் குறையை மட்டும் நீங்கள் கேட்காதீங்க. ஆனால் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆடம்பரமான விஷயத்தில் உங்களுடைய எண்ணம் அலைமோதும். அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சிக்கிங்க. அது மாதிரி பணிவான பேச்சு யார்கிட்டையும் பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்றைக்கி நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டி தான் இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் விரிசல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க. எதிர் புதிருமாக தான் இன்றைக்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால கொஞ்சம் மனநிலையை உங்களை குழப்பி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் சொல்கிறத அடுத்தவங்க புரிஞ்சுக்கிறது இன்றைக்கி வேறு மாதிரியாக புரிஞ்சுப்பாங்க. அதனால் இன்றைய நாள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, வாயால் கிடக்கூடாது, அது மாதிரி பார்த்துக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதனால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்னைக்கு பழைய பிரச்சனைக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு புதிய தீர்வு காண்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. உங்கள்கிட்ட மனக்கவலைகள் படிப்படியாக இன்றைக்கி குறைஞ்சிரும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாளுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களின் இன்றைய நாள் உங்களுக்கு குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மனசுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம் வருங்க. அது மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் இன்றைக்கி ஒரு புதிய அனுபவத்தை ஏற்படுத்தும். ஒரு அனுபவம்னா மன சந்தோஷத்தோடு இருக்கும் அந்த அனுபவம், அது மாதிரி இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான், தாய் தந்தை பற்றி சில செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதிய முயற்சிகள் இன்றைக்கி நீங்கள் தடையாக இருக்கும். எடுத்த உடனே நீங்கள் இன்றைக்கி அந்த முயற்சியில் ஈடுபட்டு செய்ய முடியாது. தாய் தந்தையின் செய்திகள் உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 5ஆம் இடத்திலே சந்திர பகவான் உங்களுக்கு இருக்கிறதுனால நட்பு, புதிய நண்பர்கள் அல்லது பழைய நண்பர்களை மீண்டும் இன்னைக்கு காண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் மூலம் ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. உயர் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. எதிர்பாராத செலவு இன்னைக்கு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அந்த செலவால் இன்னைக்கு ஒரு நெருக்கடியில் நீங்கள் மாற்றுறது மாதிரியும் இருக்கும். அதனால் ஃபினான்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் ஈடுபடாக வந்து சேர்ந்துடும். அதனால் முடிந்த வரையும் கொஞ்சம் எச்சரிக்கை சூழ்நிலையை கடைபிடிப்பது சிம்மராசி அன்பர்கள் நல்லதுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வேலையில் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு வரும். புரியுதுங்களா? வியாபாரத்தில் மன அழுத்தம் ஏற்படும். சில விரயம் அதெல்லாம் சந்திக்கும் போது மன அழுத்தம் ஏற்படுங்க. அதனால் மன சஞ்சலத்தை விட்டுடுங்க. சரிங்களா? இன்றைய நாள் மட்டும் மன அழுத்தத்தினால கொஞ்சம் மனசு பாதிக்கும். அது மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பளம் இடமாற்றமும் கிடைக்கும். அதான் பெருசு. இதில் சம்பளமும் கிடைக்கும் அதிகமாக. அதே நேரத்தில் இடமாற்றம் வந்து ஆஃபீஸை விட்டு வேறு ஆஃபீஸுக்கு போட்டுருவாங்க. ஆக இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கன்னிராசி என்பர்களுக்கு முயற்சியில் சிறு பின்னடைவு ஏற்படும். அதை நல்லா கவனிச்சுக்கணும். 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் நல்ல நாள் தான் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 7ஆம் இடத்துல சந்திர பகவான் லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. நல்ல ஒரு அதாவது வந்து வியாபாரத்தில் இன்னைக்கு உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். நானே ராஜா நானே மந்திரி. ஆமாம், நீங்கள் சொல்கிறது தான் விலை, நீங்கள் சொல்கிறது தான் பொருளோட தரம். சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. அது மாதிரி வீட்டு மனைவியாக இருந்தால் மனைவி, அல்லது கணவனாக இருந்தால் கணவன், அவங்களுடைய பேச்சுக்கு கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. சரிங்களா? மனக்கவலை இன்னைக்கு நிச்சயமாக உங்களுக்கு மாறும். கல்வியில் அந்த குழந்தைகள் அல்லது நீங்களே படிச்சுட்டு இருந்தால் கூட கல்வியில் இருந்த இருந்த தடை குழப்பம் இன்னைக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு எண்ணியதெல்லாம் நன்மையாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் சுப நிகழ்ச்சிகள், சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, மனதுக்கு பிடித்தவர்கள் வருகை ஏற்படும் வீட்டில். சரிங்களா? மனசுக்கு சில அதாவது சந்தோஷமும் ஏற்படும். விருந்தாளி வந்தாவே கொஞ்சம் சந்தோஷம்தான் ஏற்படும். ஆனால் இப்போ உள்ள காலத்தில் சந்தோஷங்கிறது கொஞ்சம் கெடுபிடி தான். அது மாதிரி கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. என்ன உறவுக்காரங்க வந்தாக்கா அது சம்மந்தமாக நினைக்காம இவங்களை பற்றி பேசிக்கிட்டு அவங்க என்ன சொன்னாங்க இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு தான் தோணும். அதுதானே ஒழிஞ்சு வேறு ஒன்றும் பெருசாக ஒரே நல்ல கடன் நீங்கி விடுமான்னா முடியாதுங்க. அதெல்லாம் சும்மா பேச்சு. அதனால் வேண்டி கடன் பிரச்சனை கொஞ்சம் மனதளவில் கொஞ்சம் ரிலீஃபாக கிடைக்கும். இன்றைக்கி 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்கிறதையும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? மனதில் சிறு அப்படி இப்படி வந்து தான் போகும். எப்போ இந்த விருந்தாடி வந்துட்டு போவோம், இவங்க எப்போ கிளம்புவாங்களோ தெரியலையே அப்படின்னு தோணும். ஒரு விதத்தில் சந்தோஷமாகவும் இருக்கும். ஆக மனநிலையில் ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு நிற்கும் இன்னைக்கு. வேறு ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லைங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கற்பனை தலை தூக்குங்க. உங்களுக்கு ஒரு கவிஞர் மாதிரி இன்னைக்கு ஒரு சிந்தனை, அந்த சிந்தனையை பார்த்தீங்கன்னா ஒரு அடுக்குமொழி, எதிர்வினை, இது எல்லாமே இருக்கும் அதில். அது மாதிரிலாம் அன்றைக்கி மனசுக்கு தோன்றும். அதனால் கவிஞருக்கு உண்டான சக்தி, திறமை இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீண்ட நாள் நண்பர்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு அவங்களுடைய ஆசைகள்லாம் இன்றைக்கி நிறைவேற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி உங்களுடைய குழந்தைகள் வழியில் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்பமாகவும் இருக்கும், சுகமாகவும் இருக்குங்க. இந்த நாள் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். காப்பாற்றிடுவீங்க. பெற்றோர்கள் உதவி உங்களுக்கு உண்டு, அவங்களுடைய ஆதரவும் இருக்கும். அது மாதிரி சில விஷயத்தில் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். இன்னைக்கு அலைச்சல் இல்லாமல் இன்றைக்கி எதுவும் முடியாது. ஆக மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் உடல்நிலையில் அசதி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அலைச்சல் இருக்குல்ல, அலைச்சல் இருந்தால் வாய்ப்பு உண்டுங்க. 10ஆம் இடத்துல சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால உடல் அசதி, சோர்வு இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சின்ன பயணம், ஒரு குட்டி பயணம் அது மாதிரி மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அது மாதிரி வாகனங்கள் பழுது இன்றைக்கி நீக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அது பெரியோர்களை கொஞ்சம் அனுசரித்து அவர்கள் சொல்வதை கொஞ்சம் கேட்டிங்கன்னா கொஞ்சம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி புகழுக்கு நீங்கள் அடிமையாயிடுவீங்க. 11ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் மிக சிறப்பாக உங்களுக்கு அமையும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதில் ஏற்பட்ட சில விஷயங்களை செய்து முடிப்பதில் சிறு குழப்ப தேக்க நிலை எல்லாம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆன்மீக வழியில் உங்களுடைய நாட்டம் இன்னைக்கு செல்லும். அதனால் இறை வழிபாடு சம்பந்தமாகவும் இறை தொண்டு செய்வதற்கு மனசு ஒரு விதத்தில் ரெடி ஆகிடும். இன்றைய நாள் உங்களுடைய முயற்சி ஆக்கப்பணியாக செயல்படுறதுல ரொம்ப சிறப்பாக இருக்கும். 12ஆம் இடத்துல இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுக்கு பயணம் பண்ணுறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.